அப்பா முருகா, வரதுக்கு கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு. இன்னைக்கு செம்ம டிராஃபிக் வேறு, அவ்வளோ டிராஃபிக்கு. ம் இன்றைக்கி மழை இல்லை இல்லையா? மழை இல்லாமல் வெயில் இன்னைக்கு, நல்ல வெயில் இன்னைக்கு, கொஞ்சம் கூட மழை இல்லை. அப்பா முருகா, லைட்டெல்லாம் பண்ணிருக்காங்க. தெய்வங்கள் எல்லாம் தோற்றே போகும் தந்தை அன்பின் முன்னே தகப்பனின் கண்ணீரை. என்ன சவுண்டு?
ஆ
என்ன பார்க்குற?
கிவ பார்க்க கயல் கயல்
டிவி தான் பார்க்குற. டிவியில் என்ன பார்க்குற? ஆ, இப்போ கயல் போதா? கயல் அப்புறம் என்ன போவோம்?
மருமகள்
அடேங்கப்பா, மருமகளுக்கு அடுத்து
மூன்று தாலி
மூன்று தாலின்னா மூணு முடிச்சு. ஆ, அதுக்கப்புறம்
சின்ன பெண்ணு
சின்ன பெண்ணேவா சிங்க பெண்ணேவா?
சின்ன பெண்ணு
ஓ, அதுக்கப்புறம்
ஆட்டோக்கள்
ஏய் எவ்வளோ நேரம் தான் நீ பார்ப்ப?
நேற்று பத்து மணி
பத்து மணி அப்புறம் என்ன பண்ணுவேன்? உக்காந்து தூங்கிடுவேன். நான் கேமராவில் பார்த்துட்டு இந்த பாருங்க, காஞ்சிபுரத்துலேருந்து பாலாஜின்ற ஒன்று கமெண்ட் பண்ணியிருந்தார். ஆனால் கேமரா வைங்கன்னா அதில் பேசுகிற ஆப்ஷன் இருக்குன்ட்டு. பாலாஜி கேமரா வச்சுருக்கேன் நான்.
நல்ல சின்ன
இல்லை இல்லை, அவர் சொன்னார் ஒருத்தர் பாலாஜின்ற ஒரு கேமராவில் சூர்யா பார்த்து நேற்று நைட்டு அவனை கேமராவில் பார்த்து பேசின ஞாபகம் இருக்கா? ஞாபகம் இருக்கா? கரெக்டாக பத்து மணி பன்னெண்டு மணி ஆனால் தூங்க ட்ரை பண்ணு. உக்காந்தா இப்படி இப்படியே இப்படி இது இப்படி உட்காந்துருக்க இல்லையா, அப்படியே பெண்ட் ஆகிடும். அப்போ நிமிர்ந்து உட்கார முடியாது. நான் சொன்னால் கேட்கணும். நான் யார்?
படா படா அண்ணாடா படா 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 படா
ஏய், நான் யார்? நான் யார் மட்டும் சொல். நான் யார்? நான் யார் மட்டும் சொல். ஏ, நான் யார்? என்ன பார், என்ன பார், நான் யார்? கரெக்டாக சொல்லு.
பாட்ட காய் பாட்ட
நான் யார்?
யார் எல்லாம் காடுற படா
யார் நான் யார் நீங்கள் சொல்லு. ஏய், வேலைக்காரனா? மூஞ்சில குத்துவேன். பாபு அண்ணா.
படாவா ஆமாடா
ஆமாங்க, நான் வேலைக்காரன் தாங்க. இதை வரேன். அந்த பாட்டில் தண்ணி பிடிக்கணும், அதை கழுவணும், இது வைக்கணும், அதை தண்ணியை கக்கணும், குளிப்பாட்.
அம்மடா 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 அம்மடா
ஆமாண்டாவா? போன ஜென்மத்தில் நீ எனக்கு வேலைக்காரனாக இருப்ப, இந்த ஜென்மத்தில் நான் உனக்கு வேலைக்காரனாக இருக்கேன்.
படா
கரெக்டா? சரி, ஓகே, நாளை பார்க்கலாமா? குட் நைட்.
ஆ
தூங்கு தூங்கு. நாடகம்லாம் லைனாக நாடகம் பார்த்துட்டு தூங்கு. என்ன ஒரு மாதிரி பண்ணுறேன்?
படா
Good night.
விபூதி.
ஆ, விபூதி வைக்கலையா அண்ணி? நான் வரத்துக்குள்ளே எல்லா வேலை முடிச்சிருக்காங்க என் ஒய்ஃபு. ஓம் சக்தி ஆதிபரா சக்தி, ஓம் சக்தி ஆதிபரா சக்தி. இந்தா இந்த என்ன பாரு. ஓம் சக்தி வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. அமைதியாக தூங்கு. பொத்தி பொத்தி.
பொத்து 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 மண்டப்போ பொத்து பொத்து மண்டப்போ பொத்து பொத்து மண்டப்போ பொத்து பொத்து மண்டப்போ.
ம்
ம்
இது என்ன பாட்டு எல்லாருக்கும் தெரியுமா? ஏற்கனவே கேட்டிருக்கேன் கமெண்ட்டில் நாலஞ்சு பேர் கரெக்டாக சொல்லிக்கிறாங்க.
ஆ
இது என்ன சொல்கிறா மட்டும் சொல்லுங்கள், நானும் சொல்லிட்டேன்னு ஒரு வேளை.
பொத்து பொத்து மண்டப்போ பொத்தி பொத்தி மண்டப்போ.
சரி, ஓகே ஓகே. கு நான் சொல்லிட்டேன் என்ன பாட்டுன்ட்டு?
ஆ
பொத்தி வச்ச மல்லி. ஆ ரைட், ஓகே.
அதான் அதான்.
நேற்று வந்து கமல் மாதிரி நடித்தேன் இல்லையா, ஞாபகம் இருக்கா? இப்போ ரஜினி மாதிரி. காதலின் தீபம் ஒன்று ஏற்றினாலே என் நெஞ்சில் ஊடலில் வந்த சொந்தம். ஆ நான் ஓகே. ஈவினிங் ரஜினி. நாளைக்கு யார் மாதிரி பண்ணுவேன்? நாளைக்கு நாளைக்கு நம்பியார் மாதிரி பண்ணுறியா?
கபலி.
எப்படி பண்ணுவேன்?
ஆ அம்பியா கபலி டாடா கபலி வண்டி
எறா வண்டிய யாரா அது?
ஏடா வண்டி
கபாலி. என்னடா பார்க்குற? வண்டியை தூக்குடா.
டாடா தூக்கு.
யார் நம்பியார்? நம்பியாரா? சரி, குட் நைட். தூங்கு தூங்குனா டிவி பார்த்துட்டு தூங்கு. அப்போ போச்சு.
சந்தமல்லி சந்தமல்லி ஏ சந்தமல்லி காத்தி
அது யார்? அது யார்? கார்த்திக். சரி, குட் நைட்.
செவத்தி
தூங்கு தூங்கு. கையெல்லாம் கழுவிட்டு வந்துடுறேன் நான். வெளியெல்லாம் போய்ட்டு.
செவத்தி அங்க அம்மாஜி.
ம் எங்கே நிம்மதி எங்
ஆ இங்க அம்மாஜி.
அம்மா நாய் கத்துறா. எப்பா சரி, நரி கத்துதா?
நாரி நாரி.
Good night.
Good night.
தூங்குறியா? கம்முனே கீழே வந்து பார்க்கணுமா உன்னை? தூங்க. Good night, good night. தூங்கு.